Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்கத்தோடைய ஃபைல் திரும்ப ராஜாங்கத்தோடைய கைக்கே வரப்போகுது. சரிப்பா இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கல, சேது இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை கூட்டிட்டு ராஜாங்கம் தனியா போறாரு. என்னுடைய எதிர்கட்சியில இருக்கக்கூடிய நீதிமான் தான் எனக்கு ஃபோன் பண்ணா, அவங்கிட்ட தான் இப்ப அந்த ஃபைல் இருக்கு. அவ அந்த ஃபைலை வெளியில வெளியேறதுக்குள்ள எப்படியாவது அந்த ஃபைல் நம்ம கைக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லையில, சரிப்பா நீங்க போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி தகவலை முதல்ல சொல்லுங்க, அவன் உங்களுக்கு ஃபோன் பண்ணால அந்த நம்பரையும் கொடுத்து அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ண சொல்லி இப்ப அவன் எங்க இருக்கான்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டா அவன் கையில இருக்கிற ஃபைலை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொன்னதும், சேது இது சரியான ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்றாரு. நீதிமானோடைய நம்பரையும் ராஜாங்கம் கொடுத்துறாரு. நீதிமானோடைய நம்பரை ட்ரேஸ் பண்ணி நீதிமானோட இருக்கிற இடத்துக்கு போய் போலீஸ் சுத்தி வளைச்சிடுறாங்க. ராஜாங்கத்தோடைய முக்கியமான ஃபைல் எல்லாத்தையும் பார்த்தா போலீஸ் வாங்கிடுறாங்க. போலீஸ் வாங்கினது மட்டும் இல்லாம நீதிமான கைதும் பண்ணிடுறாங்க. கைது பண்ணிட்டு ராஜாங்கத்துக்கு போலீஸ் போன் பண்ணி இந்த மாதிரி உங்களுடைய முக்கியமான டாக்குமெண்ட் எல்லாம் வாங்கியாச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொன்னதும் அப்பதான் ராஜாங்கத்துக்கு நிம்மதியா இருக்கு. அப்பாடா சரி அந்த டாக்குமெண்ட்டை வேகமா வீட்டுக்கு கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொன்னதும் போலீஸ் அந்த டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்ததும் ஈஸ்வரிக்கும் போஸுக்கும் பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொன்னதும், இது எங்களுடைய கடமை தானே சார், நீங்க சரியான நேரத்துக்கு எங்களுக்கு தகவல் சொன்னதுனாலதான் அவனை நாங்க கையும் களவுமா பிடிக்க முடிஞ்சுச்சு. எங்களை பார்த்ததும் தப்பிக்க பார்த்தா இருந்தாலும் அவனை சுத்தி வளைச்சு உங்களுடைய முக்கியமான டாக்குமெண்ட் எல்லாம் கைப்பற்றியாச்சு. அபிஷியலான டாக்குமெண்ட் சொல்றீங்க, அப்புறம் ஏன் சார் கவனக்குறைவா வீட்டுல வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க போலீஸ் சொன்னதும், என்னுடைய தப்பு தான் சார், நான் லாக்கர்ல சேஃபா இருக்கும்னு நினைச்சேன், பட் வீட்டுல இருந்தா அது சேஃப் இல்லைன்னு இப்பதான் புரியுது, இனிமேல் இந்த ஃபைல் இங்க வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க பார்த்தா அதை வேற ஒரு இடத்துக்கு மாத்த போறாரு. ராஜாங்க கைக்கு ஃபைல் வந்ததுமே போஸுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. இந்த ஃபைல் இங்கே வந்துருச்சுன்னா அவ வீட்டுக்கு போலீஸை கூட்டிட்டு வந்துருவாளே அப்படின்னு சொல்லிட்டு போஸ் பயப்படவும் அப்பதான் ஈஸ்வரி இப்படியே சும்மா விடக்கூடாது, இன்னும் கொஞ்ச நேரத்துல போஸ மாட்டி விடுறதுக்காண்டி அவ போலீஸ கூட்டிட்டு வந்துட்டானா என்ன பண்றது, என் பிள்ளையோட நிலைமை என்ன ஆகுறது, அப்புறம் என் பிள்ளைய போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி பார்த்தா என்னென்னமோ நினைச்சு பாத்துக்கிட்டு இருக்கு. இவளை இப்படியே விடக்கூடாது, இவளை எப்படியாவது கையும் களமா சிக்க வைக்கணும், இவ மாசமா இல்லைன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்ல வருது. மாமா உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்ல வரையில அப்பதான் பார்த்தா இங்க செல்லப்பாண்டியும் வசந்தியை நினைச்சு பாக்குறாங்க. இந்த அம்மா வேற ஏதோ சொல்ல வருது, தமிழ் செல்வி வேற வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம நான் உண்மையை சொல்ல போறேன் அதை சொல்ல போறேன்னு சொல்லி இவ வாயாலே உண்மையை சொல்லிருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க வசந்தியும் செல்லப்பாண்டியும் நினைச்சு பாக்குறாங்க. தமிழ் செல்வியே தானா வந்து நான் மாசமா இல்ல, என் வயித்துல இருக்கிறது வெறும் துணி மூட்டை தான், என்னை நீங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்ற மாதிரி வசந்தியும் செல்லப்பாண்டியும் நினைச்சு பாக்குறாங்க. இது வசந்திக்கும் செல்லப்பாண்டிக்கும் பார்த்தா கதியே கலங்குது. நினைச்சு பாக்குறதுக்கே இந்த மாதிரி இருக்குன்னா இவ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம உண்மையை சொல்லிடக்கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லி வசந்தி சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள இந்த அம்மா சொல்லிரும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு வசந்திக்கு ஒரு பக்கம் பார்த்தா பதக் பதக்குன்னு இருக்கு.
ராஜாங்கம் தமிழ்ச்செல்வி கிட்ட, நீ புத்திசாலித்தனமா வீட்டுல லாக்கர்ல இருந்தா அதை திருட முயற்சி பண்ணாங்க, அதனால அதை வேற இடத்துல மாத்தி வச்சேன்றது சரிதான். ஆனா எதா இருந்தாலும் இப்படி தனிப்பட்ட முறையில நீயா முடிவெடுக்காத, எதா இருந்தாலும் ஒன்னு சேதுக்கிட்ட சொல்லு, இல்லாட்டி என்கிட்ட சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், சரி என்னென்னமோ சொல்ல வந்து என்னென்னமோ நடந்து போச்சு, நடந்ததெல்லாம் நடக்கட்டும். தமிழ்ச்செல்வி இப்ப நான் ஒரு நல்ல விஷயம் சொல்றேன், உன்னை நான் டாக்டருக்கு படிக்க வைக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேல, ஆனா இப்ப எல்லாரும் முன்னாடியும் சொல்றேன், உன்னை நான் டாக்டருக்கு படிக்க வைக்கிறேமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. இதை கேட்டதும் ஈஸ்வரிக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது. இவ டாக்டருக்கு படிக்க போறாளா, இவ டாக்டருக்கு படிக்க போறாளா இல்லையான்னு இப்ப நான் சொல்ல போறதுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஈஸ்வரி, மாமா நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், நான் சொல்றத கேளுங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்ல வரையில, இரு ஈஸ்வரி, தமிழ்ச்செல்விக்கு வளகாப்பு நடக்கணும், அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லவும், வளகாப்பு தானே இந்த இப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வளையல் போட போகும்போது இவ வயித்துல இருக்க துணி மூட்டை எப்படியாவது அவுத்து எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி நினைச்சு பாத்துக்கிட்டு இருக்கு.